Audio Jungle.
யானைகளை பற்றிய உண்மைகளை அனைவரும் அறிந்ததே, தெரியாதவை பல உள்ளன. மனித தும்மலின் வேகத்தை விட 30 மடங்கு வேகத்தில் சுவாசிக்கும் யானைகள். யானைகள் அளவில் மிகப்பெரியதாகவும் மற்றும் 100 கிலோகிராம் எடையுள்ள தும்பிக்கை இருந்தபோதிலும், அவை சிறிய, இலகுவான தாவரங்களை உண்கின்றன. இதுபோன்ற சிறிய பொருட்களை அவற்றின் நீண்ட தும்பிக்கையில் எவ்வாறு எடுத்து உயர்த்துகின்றன என்ற கேள்வியை இது தூண்டுகிறது. ஒரு ஆய்வறிக்கையின் படி, அமெரிக்காவின் ஜார்ஜியா இன்ஸ்டிடியூட் ஆப் டெக்னாலஜி ஆராய்ச்சியாளர்கள் குழு, அட்லாண்டா உயிரியல் பூங்காவில் உள்ள யானைகளை படம் பிடித்துள்ளது. அந்த யானைகள் உணவை உட்கொள்வதையும், உணவை உறிஞ்சும் போது நாசி பாதையின் அகலத்தை பதிவு செய்வதையும், தண்ணீரை பருகுவதற்கான விகிதத்தை அளவிடுவதையும் ஆராய்ச்சியாளர்கள் குழு கவனித்தது. இதன் மூலம் யானைகள் உண்மையில் உணவை பிடிக்க உறிஞ்சலை பயன்படுத்துகின்றன என்பதை அவர்களால் முதன்முறையாக நிரூபிக்க முடிந்தது. யானைகளால் தங்கள் நாசியை 60 விழுக்காடு விரிக்க முடியும் என்றும், மனித தும்மலின் வேகத்தை விட கிட்டத்தட்ட 30 மடங்கு வேகத்தில் அவற்றால் சுவாசிக்க முடியும் என்றும் ஆராய்ச்சியாளர்கள் கண்டறிந்தனர். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் அண்ட் ஷேர் செய்யவும். மீண்டும் இது போன்ற பதிவுகளை அறிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.